இந்த புண்ணிய பூமியில் எத்தனையோ மகான்கள் தோன்றியிருக்கிறார்கள். அவர்களில் இவர் மதங்களைக் கடந்த மகான். 100 வருடங்கள் கடந்தும் மனங்களை ஆளும் மகான் Siradi sai baba.
அன்பு, கருணை உள்ளம், இதைத்தான் நான் ஒவ்வொருத்தருக்கும் சொல்லிக்கிட்டு வரேன். இது இல்லைன்னு யாராலையும் சொல்ல முடியாது. இந்த உலகத்துல சூரியன் உதயமாகறான்னா உதிர்ச்சவன் மறைவாங்கிறதும் உண்மை. செடியில இருக்கிற பூக்கள் பூத்து குலுங்குதுன்னா அது ஒரு நாள் வாடப்போகுதுன்னு அர்த்தம். இந்த உலக நியதிய மாத்த முடியாது. விதை விதைக்கும் போதே அறுவடைக்கு காலம் குறிச்சிடுறோம். அது சாதாரண வயலா இருந்தாலும் சாமானியன் வாழ்வா இருந்தாலும் விதிப்படிதான் நடக்கும். வரவங்க எல்லாரும் ஒரு நாள் போய்த்தானே ஆகணும். பிறப்பு இறப்பு எதுவும் நம்ம கையில இல்ல. வாழக்கூடிய இந்த சின்ன வாழ்க்கையில ஆனந்தத்தோட வாழறதுதான் நல்ல வாழ்க்கை. இவனை பாத்தீங்களா? நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கான். ஆனாலும் அவன் முகத்துல சிரிப்பு குறையல. அது ஏன்னு தெரியுமா? அவன் வச்சிருக்கிற இந்த பொம்மையினால. இது மண் பொம்மைன்னு அவனுக்கும் தெரியும், இது உடையக்கூடியதுன்னு தெரியும். இருந்தாலும் சந்தோஷமா இருக்கான். ஏன்னா இது அவன்கிட்ட இருக்குங்கிற சந்தோஷம்தான். இது என்னைக்கா இருந்தாலும் உடைஞ்சு போயிடும்னு நினைச்சுக்கிட்டு அவன் சோகமா இல்லையே. அவன் தந்த வாழ்க்கைய என்னைக்கா இருந்தாலும் அவன் எடுத்துப்பாங்கிற எண்ணத்தோட நாம வாழ்ந்தோம்னா எந்த பிரச்சனையும் வராது.
Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும்.